வணக்கம். பெருமதிப்பிற்குரிய முன்னாள் இராணுவ அதிகாரி திரு மேஜர் முகுந்தன் சார் பற்றி தான் இந்த வீடியோவில் சில விஷயங்களை நாம் சாரை பற்றி நம்ம பேச போகிறோம். சார் அவருடைய வயசு அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா முப்பத்தி ஓரு வயசு வரைக்கும் தான். இராணுவ அதிகாரியாக இருக்கும் பொழுதே அவர் நாட்டுக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார் அப்படின்றது தான். சார் டுவெல்த் பேசவே வரல, சாரை பற்றி பேசவே முடியல. துக்கம் வரும்போது தொண்டையை அடைக்கணுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். ஸோ சார் இந்திய இராணுவ அதிகாரியாக பணியாற்றி இருக்காருன்றது உங்களுக்கு சாரோட வரலாறை படிக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். அதே மாதிரியே நான் படங்கள் எதுவுமே நான் பார்க்க மாட்டேன். ஆனால் அமரன் படம் வந்து உண்மையிலேயே சாரோடைய வாழ்க்கையை, அவங்களுடைய வாழ்க்கை மட்டும் இல்லாமல் இந்திய இராணுவத்துக்காக, நாட்டுக்காக, எல்லைக்காக போராடுகிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் எவ்வளோ ஒரு பயங்கரமானது, எவ்வளோ ஒரு போராட்டத்துக்குரியது. தனக்குன்னு தனிப்பட்ட எந்த ஒரு குடும்பம், குழந்தை, மனைவி அப்படின்னு எந்த ஒரு ஒரு அந்த ஒரு பாசத்துக்கும் கட்டுப்படாமல் தன்னுடைய பணிகள் வந்து நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாட்டுக்காக நம்ம போராடணும், நாட்டை காப்பாற்றணும் அப்படின்ற அவங்களெல்லாம் உண்மையிலேயே நம்ம அவங்கள பற்றி பேசுறதுக்கு அவங்க பிறந்த இந்த தமிழ்நாட்டில் ஆவடியில் அவங்க பிறந்திருக்காங்க. நான் தாம்பரத்தில் இருக்கேன். உனக்கு எனக்கு உண்மையிலேயே அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்குது சாரை பற்றி பேசுறதுல. அதே சமயம் சார் எம்சிசி மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜில் படிச்சிருக்காங்க. நானும் மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ் தான் பிஎஸ்சி மேக்ஸ் நான் படித்தேன். சார் படித்த காலேஜில் நானும் படிச்சிருக்கேன்னு சொல்லும்பொழுது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. சாருக்கு வந்து அவங்க எல்லார்கிட்டையும் அவங்க சொல்கிறது என்னென்னா, போராடணும், பயப்படக்கூடாது அப்படின்றது தான். சார் வந்து பர்சனலாகவே ரொம்ப அன்பானவங்க. இப்போ நீங்கள் அவங்களுடைய அந்த பயோகிராஃபி, அமரன் படம் இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது நிறைய இன்டர்வியூஸும் அவங்களுடைய மிஸ்ஸஸ், அவங்களுடைய ஃபேமிலிஸ்லேருந்து நிறைய கொடுக்குறாங்க. நம்மளோட யூடியூப் சார்பாக சாருக்காக இந்த வீடியோவை நான் சாருக்காக நான் டெடிகேட் பண்ணுறேன். சார் இந்திய இராணுவத்தில் ராஜ்புட் அப்படின்ற ஒரு படைப்பிரிவில் நியமிக்கப்பட்டவர். ஜம்மு காஷ்மீரில் நாற்பத்தி நாலாவது ராஷ்ட்ரிய ரைஃபிள்ஸ் அப்படின்ற பட்டாலியனுக்காக பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டு ஒரு பயங்கரவாத தாக்குதல் அங்கே நடைபெற்றது. அந்த பயங்கரவாத தாக்குதல் அவர் ஈடுபட்ட அந்த தாக்குதலில் பலவிதமான முயற்சிகளை அவர் கையாண்டிருக்கார். தீவிரவாதிகளை எப்படி அழிக்கிறது, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு எப்படி கொடுக்கறது அப்படின்றது. ஆக்சுவலாக அந்த இடம் வந்து சோபியன் மாவட்டம் ஜம்மு காஷ்மீர் அப்படின்ற அந்த இடம், அங்கே சில குடும்பங்களும் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல தீவிரவாதிகள் இருக்கிறதா அவங்களுக்கு மெசேஜ் கிடச்சிருக்கு. அதனால் அந்த பொதுமக்களுக்கு ஆபத்து வராத அளவுக்கு தான் அவங்க எல்லா முயற்சிகளுமே அவங்க எடுத்திருக்காங்க. அந்த போராட்டம் அந்த சோபியான் அப்படின்ற மாவட்டத்தில் ஜம்மு காஷ்மீரில் நடந்திருக்கு. அந்த இடத்துல தான் மொத்தம் மூணு குண்டு பாஞ்சிருக்கு. மூணு குண்டுமே அவர் நிலை தடுமாறி சரிந்து விழுந்தார் அப்படின்றத படிக்கும் பொழுது அதை பார்த்து கண் கலங்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்கிறதுல முகுந்தன் சார் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உண்மையிலே மேஜர் முகுந்தன் சார் எனக்கு அண்ணன் தான். நான் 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 அண்ணன் நான் நினைக்கிறேன். அவர் எனக்கு அண்ணன் தான். சாரை வந்து உண்மையிலேயே ரொம்ப நான் மரியாதை கொடுக்குறேன். சாரோட இந்த செயல்கள் அவங்களுடைய வாழ்க்கை, மேலும் அவங்களுடைய அவங்களுடைய இராணுவத்தில் இருக்கிறவங்களுடைய பல போராட்டங்கள், அவங்க தினம் தினம் எடுக்கிற கஷ்டங்கள், அவங்க குடும்பம், அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லாமல் அவங்க மனசில் இருக்க தவிப்புகள், இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது நம்மளோட வாழ்க்கைன்றது நம்ம படுற கஷ்டங்கள்ன்றது எதுவுமே கிடையாது. Sir, salute sir. உண்மையிலேயே நான் உங்களை மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இந்த உலகத்தில் இங்கே ஒரு சாமியாக, ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தியாக நீங்கள் இருக்கிறீங்க. இந்த இந்த ஒரு பதிவு உங்களை பற்றி நான் பேசுகிறதுல உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார். உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒவ்வொருத்தருமே நாட்டுக்காக தன்னோட உயிரை எவ்வளோ ஒரு போராட்டங்களோட சமர்ப்பணம் பண்ணுறாங்க அப்படின்றத உணர முடியுது. உண்மையிலேயே உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைங்க அவங்க என்னோட சகோதரி, என்னுடைய சகோதரியோட குழந்தை. உண்மையிலே அவங்களுக்காக நான் அந்த இடமே நான் வேண்டிப்பேன். அவங்களுக்கு மட்டும் இல்லை, இராணுவத்தில் தன்னோட உயிரை தியாகம் செய்த அனைத்து வீரர்களுக்காகவும் ஒரு வீர வணக்கம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு பதிவு வந்து சாரை பற்றி நான் பேசுவேன்னு நினச்சி பார்க்கலாம். தொடர்ந்து வந்து ஒரு அந்த படம் ரிலீஸ் ஆன நாள்லேருந்து நிறைய வீடியோஸ் வந்துட்டு நான் நான் நம்மளோட யூடியூப்காக நான் பார்த்துட்டு வரும்போது வருது. அதை பார்க்கும் பொழுது சாரை பற்றி எவ்வளோ விஷயம் இருக்குது. உண்மையிலேயே சார் வந்து எவ்வளோ ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. அவர் ஹஸ்பண்ட் லைஃப்குள்ளே இருக்க ஒரு லவ், ஒரு டாட்டர் அண்ட் டேடுக்குள்ளே இருக்க ஒரு லவ், அதே மாதிரி ஒரு அப்பா அம்மா, ஃபேமிலி, சிஸ்டர்ஸு, அவங்க ஒய்ஃப் வந்து வேறு ரிலீஜியன் இருந்தாலும் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி மேரேஜ் பண்ணி அதுக்கப்புறமா அவங்களையும் மனசளவில் தயார் பண்ணி நாட்டுக்காக பா அவரோட தியாகம் வந்து it is never equal to anything in the world. There is nothing, there is nothing, எதுவுமே கிடையாது. உண்மையிலேயே சாரை பற்றி பேசுகிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு ஒரு அண்ணன் கிடச்சிருக்காரு, எனக்கு ஒரு அண்ணி கிடச்சிருக்காங்க, அண்ணி குழந்தை கிடச்சிருக்காங்க, புது சொந்தம் கிடச்சிருக்கு. Thanks to Amaran movie, thanks to Kamal sir as a producer, thanks to Mister Sivakarthikeyan sir, Miss Sai Pallavi ma'am and everyone in the film. அதே மாதிரி இந்த மூவி வந்து வெளியில் வரத்துக்கு உதவி செஞ்ச எல்லாருக்குமே நன்றி. உண்மையிலேயே முகுந்தன் சார் கண்டிப்பாக அவர் இங்கே தான் இருக்காங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு சக்தியாக நம்மளுக்கு நாட்டை பாதுகாத்துட்டு தான் வந்துட்டுருக்காங்க. அவங்களுடைய ஒரு மார்பளவு சிலையும் வச்சுருக்காங்க. அதனால் உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம் இது. சாருக்கு இந்த நேரத்தில் நாம் பெரிய சல்யூட் சொல்கிறோம். தியாகிகள் எல்லாருக்குமே வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். நம்ம நாட்டை பாதுகாக்கிற எல்லாருக்குமே நம்ம நன்றிகளை சொல்கிறோம், வீர வணக்கங்கள் செலுத்துகிறோம். Thank you, thank you.